எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் பூஜை செய்து ஆரம்பியுங்கள். அது தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பலனை தரும். மீன் வளர்ப்பு சம்மந்தமான நிறைய காணொலிகளை பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா பயோஃப்ளாக் முறையில் குறைஞ்ச இடத்துல அதிக மீன் பண்ண செய்யக்கூடிய தொழில்நுட்பத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த தொழிலில் பார்த்திங்கன்னா கட்டுமானது ரொம்ப முக்கியமானது. அது எந்த முறையில் எந்த விதமான பொருட்களை நம்ம வந்து பயன்படுத்தி அதை கட்டுமானம் செய்கிறது ரொம்ப முக்கியமானது. புதிதாக தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த கட்டுமானத்தை பற்றி தெரியாது. அதை முன்கூட்டியே தொழில் செஞ்சவங்க எந்த மாதிரி அமைக்கணும்னு சொல்லிட்டு அனுபவ ரீதியாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா அவங்க ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா எந்த அளவில் வந்து நம்ம வந்து ஒரு தொட்டிக்கு வந்து காற்று கருவிகளை கொடுக்குறது ரொம்ப முக்கியமானது. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ விட்ட தண்ணிக்கு எவ்வளோ வந்து காற்று நம்ம கொடுக்கணும், அதில் எவ்வளோ மீனை நம்ம வந்து விடணும், அதுக்கு அந்த காற்று போதுமானதாக இருந்தது தெரியணும். இதை சொல்லணும்னா சின்ன குட்டிங்களாக இருக்கும்போது மீன் குட்டிங்களுக்கு காற்று அதிகமாக தேவைப்படுது. நான் பெரிய மீன்களாக வளர்ந்த பிறகு கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டிங்க அமைச்சதில் பார்த்தீங்கன்னா தார்பாய்க்கும் வெல்டு மிஷின் இடையில வந்து லைனர் கவருங்களை வந்து அமைக்கணும். அது பார்த்திங்கன்னா தார்பாய்ங்களுக்கும் அந்த வெல்டு மெஷுக்கும் இடையில் அமைக்கும்போது ரொம்ப பக்கபலமாகவும் பாதுகாப்பாகவும் அந்த தொட்டிங்களுக்கு ஷீட்டுங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொட்டிங்க அமைக்கிறதுல பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு என்ன சைஸ் தொட்டி போடுறோன்னு தெரிய மாட்டேங்குது. அது எந்த அளவு தார்பாய் நம்மளுக்கு ஒரு தார்பாய் சொல்கிறாங்கன்னா அது என்ன ஜிஎஸ்எம்ல நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அது ரொம்ப முக்கியமானது. அந்த தார்பாய்ங்க வந்து எத்தனை வருஷத்துக்கு வரும், அது தாங்குமா, அது நல்லா தரமாக இருக்கா, அது எவ்வளவு உயரத்தில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. தார்பாயில் பார்த்தீங்கன்னா 1.2 இருக்குது, 1.5 இருக்குது, 1.8 இருக்குது. நிறைய பேர் கம்மி விலைக்கு தராங்கன்னு சொல்லிட்டு 1.2 போட்டுடுறாங்க. இது பார்த்திங்கன்னா நாளடைவில் ஒரு ஸ்லோப் வச்சு நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணியிருக்கோன்னு வச்சிங்களேன், தார்ப்பை வந்து உள்ளே போயிடும். வெல்டு மெஷுக்கும் தார்ப்பையும் உள்ளே போயிடும். இதனால் பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக பிடிக்கும். நம்ம வந்து போடும்போதே ஒரு 1.8ன்ற மாதிரி தார்ப்பாய் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியோட அளவு சேர்ந்து பிடிக்கும். கட்டுமானம் செய்யும்போது ஸ்லோப் நல்லா வச்சு நம்ம கொடுத்தா தான் அழுக்குங்க வந்து நம்மளுக்கு கூடிய அளவில் வெளியேறும். மீன் வளர்ப்பு கட்டுமான முறையில் நிறைய இருக்குது. அதை அனுபவசாலிங்க அனுபவம் இல்லாதவருக்கும் சொல்லிக் கொடுத்து பயன்பெற நீங்கள் தான் செய்யணும்.